உங்க அப்பாவோட என்ன பிரச்சனையா?
டேய் கொஞ்சம் நிறுத்துறியா? அந்த மைண்ட் செட்லேருந்து இந்த மைண்ட் செட்டுக்கு வர்றதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். நீ திரும்ப ஒன்றும் ஆரம்பிக்க வேண்டாம்.
சினிமாக்கு போகணுன்னு?
சினிமாவா? ம் போலாமே. அதான் கைதி புது படம் ரிலீஸ் ஆயிருக்குல்ல, அந்த படத்துக்கு போலாமா? என்ன சொல்ற?
யா.
ஆ
ம் யா.
தியேட்டர்ல கலக்கிடணும்டா.
போகிறோம், என்ஜாய் பண்ணுறோம்.
Okay, yes.
என்ன சொல்ற? Hey hi Swathi.
Hi hi,
Hey
Hi
இவர் தான் நான் கட்டிக்க போறவரு.
hey hi hi
hi.
Hi bro.
Hi bro.
So என்ன பிளான் பண்ணிருக்கீங்க?
மூவிக்கு போகலான்னு பிளான் பண்ணுறோம்.
என்ன படத்துக்கு?
இப்ப ரிலீஸ் ஆன கைதி மூவிக்கு.
பாக்ஸ் ஆஃபீஸ்ல அதிகம் கலெக்ஷன் எடுத்த கைதி.
ம்
கார்த்தி படம் தானே? முதல்ல எங்க என்கேஜ்மெண்ட் பார்ட்டி முடிச்சுட்டு போலாமே.
ஓகே, என்ன சொல்றீங்க?
Party okay. எங்க மீட் பண்ணலாம்? டைம்?
பார்ட்டி எங்களோடது தானே, நாங்க தான் டைம் சொல்லுவோம். நைன் தேர்ட்டிக்கெல்லாம் எங்க வீட்டுக்கு வந்துருங்க. அங்கிருந்து எல்லாம் சேர்ந்து போயிடலாம்.
ஓகே. ஏ ஆமாண்டா, வரும்போது நவீனை கூட்டிகிட்டு வர சொன்னல, எங்க அவன்?
அவன் எப்பவோ வந்துட்டான்டா. ஒரு சூப்பர் ஃபிகரை பிடிச்சிருக்கான். கீழே சிலுமிசம் பண்ணிட்டு இருக்கான். ஆ,
ஓ வந்துட்டானே.
ஆரம்பிச்சிட்டானா? டேய் ஹாய்டா. ஹாய்டா.
ஹாய் நவீன்.
நவீன்
பக்கத்தில் ஃபிகர் இருந்தா
ஹலோ.
என்ன கூப்பிட்டா கூட திரும்பி பார்க்க மாட்டேங்கிறா?
ஃப்ரெண்ட்ஸ் யாரும் தெரிய மாட்டாங்க அவனுக்கு, பிஸியாக இருக்கான்.
குரங்குக்கு தேங்காய் கிடைச்ச மாதிரி.
போதும்டா டேய், நாங்களாம் சினிமாக்கு போகிறோம், வரியா?
ம்
டேய் மூவி முடிஞ்சதும் அவங்களோட என்கேஜ்மெண்ட் பார்ட்டி இருக்கு, அங்கேயும் போனோம், வருவல்ல?
ம் வரேன்டா. ம்.
ஷோ இவனெல்லாம் வச்சுக்கிட்டு.
வாங்கடா போலாம்.
ஆ வா போலாம்.
ம் யா, let's go.
யா,
டேய் காதல் யானை, வாங்க போலாம்.
இவன் மாறவே மாட்டான்.
அவன் ரொம்ப கிரேசி இல்ல? காம பேய். ஆ பார்ட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரும் எங்க வீட்டுக்கு போகணும், ஓகேவா?
யா Sure
Sure sure.
Yeah, okay, sure.
Sure போலாம்.